லைன் டெயில்டு மேக்யூன்னு அழைக்கப்படுற சிங்கவால் குரங்குகள் இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் வாழும் ஒரு வகை குரங்கு. இதோட முகத்தை சுற்றி வெள்ளி போன்ற அடர்த்தியான பெடரி மயிர் இருக்கும். வால் பகுதி சிங்கத்தின் வால் போல நுனியில் முடிச்சுடன் இருக்கும். இதனாலதான் இதற்கு சிங்கவால் குரங்குன்னு பேரு. சிங்கவால் குரங்குகள் கூட்டமாக வாழும். ஒரு கூட்டத்தில் பத்து முதல் இருபது குரங்குகள் வரை இருக்கும். இந்த விலங்குகள் சத்தங்கள் எழுப்பியோ முகபாவனைகள் செய்தோ தங்களுக்குள் பேசிக்கொள்ளும். ஆபத்துன்னு வரும்போது எச்சரிக்கை ஒலி எழுப்பி மற்ற குரங்குகளை எச்சரிக்கும். இந்த குரங்குகள் மர உச்சியில தான் பெரும்பாலான நேரத்தை கழிக்கும். இவற்றுக்கு தாகம் எடுத்தால் கூட தரையிறங்காது. மாறாக மழைநீர் சேகரிக்கப்பட்ட இலைகளிலிருந்தோ அல்லது மரப்பொந்துகளில் இருக்கும் நீரிலிருந்தோ குடிநீர் அருந்தும். இவை உணவை சேகரித்து வைக்காது. ஆனால் இவற்றுக்கு ஒரு பழம் பிடித்திருந்தால் அதை தனியாக வைத்து பின்னர் சாப்பிடும். இது மற்ற குரங்குகளுக்கு தெரியாமல் ரகசியமாக செய்யும் ஒரு செயல். சிங்கவால் குரங்கின் குட்டிகள் முதல் ஆறு மாதங்களுக்கு தாயின் முதுகில் ஒட்டிக்கொண்டே பயணம் செய்யும். தாயின் அசைவுகளுக்கு ஏற்றவாறு குட்டிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பழகிக் கொள்ளும்.